முதன்மை கடவுளாக விளங்கும் விநாயகப் பெருமானை வழிபட்டு விட்டுதான் மற்ற தெய்வங்களை வணங்குகிறோம், மற்ற காரியங்களை செய்கிறோம். விநாயகப் பெருமானை மஞ்சள், குங்குமம், சந்தனம் என பல வகையான பொருட்களால் செய்து வணங்குகிறோம். எந்தெந்த பொருட்களினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை விரிவாக காண்போம். மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் ஆரோக்கிய வாழ்வு அருள்வார். கருங்கல்லினால் ஆன விநாயகரை வழிபட்டால் எல்லா காரியத்திலும் வெற்றி தருவார். குங்குமத்தினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும். சந்தனத்தினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் நல்ல பிள்ளை பேறு கிட்டும். சர்க்கரையினால் செய்யப்பட்ட கணபதியை வழிபட்டால் வீட்டில் இனிமையான தருணங்கள் மேலோங்கும். மஞ்சளினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் அருள்வார். பசுவின் சாணத்தினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கி வீட்டில் விரைவில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெள்ளருக்கினால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வழிபட்டால் பில்லி சூனியம் அகலும். வாழைப்பழத்தினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உப்பினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் பகைவர்களின் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். விபூதியினால் செய்யப்பட்ட கணபதியை வழிபட்டால் வெப்பத்தால் ஏற்படும் நோய்களை தீர்க்கக்கூடியவர். வெல்லத்தினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் உடலில் உள்ள கொப்பளங்கள் மறையும். நீங்கள் வீட்டில் எந்த விநாயகரை வைத்து வழிபடுகிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி.